கைஸ் வணக்கம். நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம குளச்சல் பீச்சு தான் வந்திருக்கோம். குளச்சல் பீச்சில் என்னன்னு பாத்தீங்கன்னா கோஸ்டல் கஃபே. இப்ப நம்ம நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா கோஸ்டல் கஃபே உள்ளார தான் நிக்கிறோம். பக்கத்துல நம்ம மிஸ்டர் பிளாக் வேற இருக்காங்க. கேப்போம் என்ன என்ன சம்பவம்னு.
சம்பவம் ஒண்ணும் இல்ல மக்களே, சும்மா வந்தோம், நேரம் போகல. சரி அந்த நேரத்துல நம்ம சும்மா அப்படி குளச்சல் வரைக்கும் போயிட்டு வருவோம் வந்தோம் மக்களே. அந்த இடத்துல நம்ம வந்திருக்க இடம் தான் ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரிப்பட்ட இடமாக வந்து நீங்க இங்க எல்லாமே ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க மக்களே, தொடர்ந்து நம்ம பீச்சுக்குள்ள போய் நம்ம அனுபவத்தை எப்படின்னு பார்க்க போவோம். வாங்க மக்களே, வாங்க போவோம், வாங்க
வெறித்தனமா இருக்க போது வாங்க மக்களே, வெயிட் பண்ணிருங்க.
வாங்க போவோம், வாங்க.
மக்களே தலை தெறிக்க அடிச்சு புரண்டு உள்ளே ஓடி வந்தாச்சு. பாருங்கள், உள்ள உள்ள ஆம்பியன்ஸை பாருங்கள். மக்கள் வந்து உட்கார்றதுக்கு எவ்வளோ அருமையாக போட்டிருக்காங்க. லைட்டு டேபிள் எல்லாம் போட்டு அருமையாக போட்டிருக்காங்க. நம்ம அடுத்தது இங்கே பாருங்கள், ஒவ்வொரு வியூவாக மக்கள் அடிச்சு புரண்டு ஓடி வராங்க. அடுத்து இங்கே பாருங்கள் மக்களே, மெனு எல்லாம் இருக்குது. அது நீங்களே பார்த்துக்கோங்க மக்களே, அப்படியே பார்த்துடுங்க. இது ஹோல்டன் கடையாகும், பார்த்துடுங்க மக்களே. இங்கே பாருங்க, நம்ம இப்போ பானிபூரி கடைக்கு வந்திருக்கோம். பானிபூரி பாய், பானிபூரி பாய், பானிபூரி கடை. யாராவது பானிபூரி விரியர்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இனி அடுத்தது நம்ம இந்த பானிபூரி கடையில் போய் எப்படி இருக்குன்னு எல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் இந்த பானிபூரி கடையில் என்னென்ன ஐட்டங்கள் இருக்குன்னு உள்ளதை பற்றி நம்ம இனி பேச போகிறோம் மக்களே. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க
மக்களே. ஒரு மாதிரிப்பட்ட கடையாகும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க மக்களே, பயங்கரமான கடைகள், வண்டி கடைகள்லாம் இன்றைக்கி தாத்தாங்க பாருங்க. வண்டியில் மசாலா பூரி, பானிபூரி எல்லாம் வச்சிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச ஐட்டங்கள் ஏதாவது இருந்துன்னா ஓடி வாங்க மக்களே. ஓடி வந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து சீக்கிரமாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு போகலாம். இங்கே ஃபோன்பே, ஜிபே எல்லாம் அக்செப்டடு தான். எது இருந்தாலும் நீங்கள் ஃபோனில் டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணிக்கலாம் மக்களே. இங்கே பாருங்க, அண்ணா ஒரு தாத்தா பார்த்துக்கிட்டு நிற்காரு. என் கடையில் இன்னும் யாரும் வரையிலையே சொல்லிட்டு பார்த்து அப்படியே நிற்காரு சோகத்தில். யாராவது வந்தால் வாங்குங்க நேருங்க. அவர் அதுக்கப்புறம் நான் அடுப்பை அடித்து காணிக்காரு. அங்கே பாருங்க, அப்படி குத்து குத்துன்னு குத்துவாரு நான் போட்டு. என்ன பாருங்க மக்களே, அடுத்தது என்ன பானிபூரிக்காரனும் நிற்கானோ என்ன வந்தாச்சு. நம்ம பிபிஏ பானிபூரி வந்தாச்சு. இவர்கிட்ட தான் நம்ம இன்னைக்கு ரிவ்யூ எடுக்க போகிறோம் கேட்டீங்களா? இந்த கடையை தான் நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ண போகிறோம் மக்களே. இங்கே பாருங்க, ஜீரா, ஹார்லிக்கு, என்னென்னமோ ஸ்வீட்டு, என்னென்னமோ ஃப்ளேவரில் இருக்குது. அண்ணா ஆனியன்லாம் வெட்டி வச்சுருக்காவ, மசாலா எல்லாம் நம்ம கப்பில் இருக்குது மக்களே. இவர் தான் என்னென்னா இந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்காரு இங்கே குளச்சலில். இவரே தான் நம்ம இப்போ ரிவ்யூ பண்ண போகிறோம் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளேவரில் இங்கே வந்து பானிபூரி இருக்குது மக்களே. இந்த பானிபூரியை பற்றி இன்னும் விரிவாக பார்ப்போம்.
சரி மக்களே, அப்போ நம்ம அந்த வியூவை பார்க்குறோம். இதில் என்னென்ன ஐட்டங்கள் இருக்குன்னு உள்ளதை தெளிவாக போட்டிருக்காங்க மக்களே. அந்த அண்ணன் வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கதா சொன்னாங்க மக்களே. சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாமே வந்து வீட்டில் ஹோம்மேடு. மற்ற நம்ம ஹிந்திக்காரனோ பண்ணுவானே தெரியும் இல்லை, எங்கேயாவது கிடைக்கிற சாக்கடையில் கிடக்க தண்ணியை கோரி ஊற்றி எல்லாமே பண்ணுவேன்னு நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இந்த ப்ரோ என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்க வந்து தனியாக எல்லாமே எடுத்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்களை. எல்லாமே சொந்தமாகவே செஞ்சிட்ருக்காங்க. பூரி பண்ணுறதா இருந்தாலும் சரி தான், இதில் உள்ள எல்லாமே ஜீரா, ஹேர்லிக்கி, ஆம்லேனு, ஸ்வீட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே பண்ணுறாங்க மக்களே. தொடர்ந்து இவருக்கு கடைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் கொடுங்க மக்களே. அப்படியே இந்த அண்ணன் வந்து சைடில் வந்து இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கடையெல்லாம் வச்சுருக்காங்க. அதை பற்றி எங்களுக்கு சொன்னாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, இந்த பைக்கில் இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா இவரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவரோட காண்டாக்ட் நம்பரை நாங்கள் அப்புறமா உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நாங்கள் போட்டு விட்றோம் மக்களே. வேறு ஏதாவது அவரை பற்றி தெரியணும்னா கேட்டீங்கன்னா எங்களோட நம்பரை நாங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுறோம், எங்களையும் காண்டாக்ட் பண்ணுங்கள் மக்களே. இப்போ அவர் வந்து ரிவ்யூ கொடுத்துட்ருக்காரு மக்களே. பார்த்தீங்கன்னா ரிவ்யூவில் இருக்க ஒவ்வொரு ஐட்டங்களையும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். எப்படி amateur sweet man garlic and the other items in my shop. Everybody is come to my shop. Everybody is coming, coming, coming. There is a hoot area is like that. Bye மக்களே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். Okay bye.